ஹலோ குட்டீஸ், இது ஒரு ராஜா எறும்பின் கதை. அழகான குட்டி கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு அழகான பெரிய அரண்மனை இருந்துச்சு. அந்த அரண்மனையில் எல்லாருக்கும் உதவி செய்யும் ஒரு ராஜா வாழ்ந்து வந்தார். அந்த ராஜா இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த ராஜாவுக்கு கிரீடம் திருட்டு போயிடுச்சு. அந்த ராஜா காலையில் எழும்பி பார்க்கும்போது கிரீடத்தை காணவில்லை. அந்த ராஜா உடனே தனது எறும்பு நண்பனிடம் போய், என்னுடைய கிரீடத்தை திருடிட்டு போனாங்கன்னு சொல்லிச்சு. அப்போ அந்த எறும்பு, நீ கவலைப்படாத நண்பா, நான் உன உனக்கு கிரீடத்தை கண்டுபிடிச்சு கொண்டு வரேன்னு சொல்லி தனது பயணத்தை தொடங்குச்சு. போகும் வழியில் ஒரு பெரிய அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. அதனை எதிர்த்து எறும்பு போராடி வெற்றி அடைந்தது. மீண்டும் தனது பயணத்தை மேற்கொண்டது. போகும் வழியில் ஒரு பெரிய பாம்பு இருந்து அந்த பாம்பை எதிர்த்து போராடியது. பாம்பு எறும்பை சுற்றி பிடித்ததும் எறும்பு வாளை எடுத்து சுழற்றி பாம்பை வென்று மீண்டும் தனது பயணத்தை மேற்கொண்டது. போகும் வழியில் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருந்தது. இந்த நீர்வீழ்ச்சியை எப்படி கடப்பது என்று யோசிக்கும் போது நீர்வீழ்ச்சியில் ஒரு பெரிய சுறா மீன் இருந்தது. இந்த சுறா மீனை எதிர்த்து போராடி அதன் மேல் ஏறி நீர்வீழ்ச்சியை கடந்து சென்றது. மீண்டும் தனது பய பயணத்தை மேற்கொண்டது. போகும் வழியில் ஒரு குட்டி கிராமம் இருந்தது. அங்கு சென்று பார்க்கும்போது அங்கு இருண்ட இடமாக மனித நடமாட்டமே இல்லாமல் காணப்பட்டது. எறும்பு மீண்டும் தனது பயணத்தை மேற்கொண்டு போகும்போது வழியில் ஒரு பெரிய குகை இருந்து அந் அந்த குகைக்குள் செல்ல இருக்கும்போது கோபத்துடன் யானை அங்கு வந்தது. யானையை பார்த்து எறும்பு யானையை பார்த்து, எனக்கு உன் குகையில் உள்ள அந்த கிரீடம் வேண்டும் என்று கூறியது. யானை தர முடியாது என்று கூறியது. எறும்பு கடும் கோபத்துடன் யானையை பார்த்தது கோபத்துடன் யானையை பார்த்தது. யானை, நீ என்னிடம் சண்டை போட்டு வெற்றியடைந்தாய், அந்த கிரீடம் தருவதாக கூறியது. யானையுடன் தனது போராட்டத்தை தொடங்கியது எறும்பு. போராட்டத்தில் வெற்றி அடைந்தது எறும்பு. பிறகு யானை எறும்பிடம், நீ அந்த கிரீடத்தை எடுத்து சென்றுவிடு என்று கூறியது. எறும்பு கிரீடத்தை எடுத்து கொண்டு செல்ல இருக்கும்போது யானை ஒரு இடத்தில் இருந்து அழுது கொண்டு இருந்தது. அப்பொழுது இதனை எறும்பு பார்த்து, நீ எதுக்காக அழுகிறாய் என்று கேட்டது. அப்பொழுது யானை தனது கதையை சொல்லத் தொடங்கியது. நானும் ஒரு அரசனுடன் தான் இருந்தேன். சிறு வயது முதலே அங்குதான் வாழ்ந்து வந்தேன். நான் பெரியவன் ஆனபோது உண்பதற்கு உணவு தராமல் விரட்டி அடித்தனர். அப்பொழுது முதல் எனக்கு ராஜாவை பிடிக்காது. அதனால் தான் நான் ராஜாவின் கிரீடத்தை திருடினேன் என்று சொன்னது.
உடனே எறும்பு கூறியது, தனது நண்பர் நல்லவர் என்று கூறியது. தன்னுடனே தன்னுடைய குட்டி கிராமத்துக்கு யானையையும் அழைத்து சென்றது. அங்கு போய் ராஜாவிடம் யானையின் கதையெல்லாம் கூறியது. கூறியதும் ராஜா உண்பதற்கு உணவும் கொடுத்து தங்குவதற்கு வீடும் கட்டி கொடுத்து தன்னுடனே தன்னுடைய நண்பனாகவே யானையை பார்த்து கொண்டது.